So hey everyone, வணக்கம். இப்போ நாம் பார்க்குறது ஸோ D J I camera கிட்டத்தட்ட டூ அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆச்சுங்க. ஆமாம், டூ அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆச்சு இதெல்லாம் வாங்கி. இப்போ தான் நமக்கு வந்து டைம் கிடச்சிருக்கு. யூடியூப் சேனலில் ஒரு என்டர்டைன்மெண்ட்டான கேமிங் அண்ட் then பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸோ ஹே எவ்ரிஒன் வணக்கம். இன்றைக்கி எல்லாருமே எல்லா யூடியூபரும் வாங்கக்கூடிய ஒரு பொருளை தான் வாங்கியிருக்கோம். அப்படி என்ன அப்படின்னாக்கா, இது வந்து ஏற்கனவே ஒரு நாங்கள் ஒரு ப்ராடக்ட் வாங்கியிருந்தோம். அது என் பையன் வந்து கேமராமேனாக ஆகிறேன், பிசி ஸ்ரீராம் ஆகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து சும்மா நிறைய வேலை செஞ்சிட்டாப்புல. அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா எங்கெல்லாம் ஆராய்ச்சி பண்ணார் அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்கிறேன். அதாவது அந்த கேமரா ஸ்டாண்டில் இப்போ நம்ம வாங்கியிருக்கோம். இந்த கேமரா ஸ்டாண்டு மாதிரி தான் நான் ஒன்று வாங்கியிருந்தேன். அது ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி. அதில் வந்து அவர் எங்கே தெரியுமா பார்ப்பார், ஒரு ஆங்கிள் வச்சு பார்ப்பாப்புல. அதை நான் காட்டுறேன். It's a beautiful memory. அது ஸ்னாப்ஸ் இருக்கும், ஃபோட்டோஸ் இருக்கும். அது இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போதைக்கு நம்ம வந்து கேமரா வைக்கக்கூடிய ஸ்டாண்டு, ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து D J I camera வாங்கியிருக்கோம், இருக்குது ஆல்ரெடி நம்மக்கிட்ட. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஸோ இது D J I camera நம்ம வாங்கி கிட்டத்தட்ட வந்து ஒரு இது ஒரு சிக்ஸ் மந்த்து டூ இயர்ஸா டூ இயர்ஸ் ஆகிடுச்சா one and half year ah one and half year ஆகிடுச்சு D J I camera. So நாங்கள் பயணம் பண்ண தருணங்களில் நாங்கள் நாங்கள் ஜேர்னி பண்ண விஷயங்கள் எல்லாமே வந்து கண்டிப்பாக ஒவ்வொன்றா வீடியோஸ் வரப்போது, அதெல்லாமே பார்க்க தயாராக இருங்க. ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டிஃப்ரெண்ட் டாஸ்க் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எக்ஸ்ட்ரானரியான ஒரு என்டர்டைன்மெண்ட்டான ஒரு ஷோ வந்து பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து இப்போ செகண்டரியாக ஸோ ஸ்டாண்ட் வாங்கியிருக்கோம். அதே மாதிரி இதை இதை ஃபிக்ஸ் பண்ணி கேப்சரேஷன் பண்ணுறதுக்காக இது அரௌண்ட் பை வந்து பார்த்தீங்கன்னாக்கா த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வரைக்குமே, அதாவது டூ ஃபார்ட்டி டிகிரி வரைக்குமே கவர் பண்ணோம். ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்கும். ஸோ ஓகேங்களா? ஆனால் கொஞ்சம் ஹீட் ஆகுது. பேக்கப் ஓகே தான், ஏன்னா நம்ம பின்னாடி வந்து எஸ்டி கார்டும் போட்டிருக்கோம். இதை ஒரு தனியாக ஒரு வீடியோவே நான் உங்களுக்கு போடுறேன். இங்கே பாருங்கள். ஓ my God, ஆ பார்த்தீங்களா இருக்குது. இது ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி. இதுவே மெமரி பத்துறதில்ல, ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே நம்ம பண்ணியிருக்கோம். இது இதில் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக தான் வாங்கியிருக்கோம், ஓகேங்களா? ஓப்பன் பண்ணிடலாமா? One two three four. Claps தட்டுங்கப்பா. So sad, so sad. Open பண்ணுறா, நாங்கள் பார்க்காத ஸ்டாண்டா சீராக போடுறான். மைண்ட் வாய்ஸ் கேட்குது. அதாவது ஒரு ஜூம் எடுக்கணும். அப்படி எப்படி இல்லை ஜூம் பண்ண செம்ம ஸ்ட்ராங்காக போட்டிருக்காங்க. அடடடடா, பாக்ஸ் தான் இவ்வளோ பெருசாக இருக்குது. பாக்ஸுக்குள்ளே எவ்வளோ சின்னசாக இருக்குது பார்த்தீங்களா? வந்துரு வந்துரு வந்துரு. ஓ,
அவ்வளவுதானா?
That's a mind voice.
ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா சார்ஜாக இருக்குது. நான் வாங்கும்போது ட்ரிபிள் நைன், ஓகேங்களா? ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ்க்கு முன்னாடி. சம் ப்ராடக்ட்ஸ் வந்து ஹை ஆகுது ப்ரைஸ், சம் டாப் ப்ராடக்ட்ஸ் வந்து லோவாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதோடைய வில்லிங்னஸை பொறுத்து எவ்வளோ பேர் வாங்குறாங்க, என்னுடைய தேவை எப்படி மாதிரி. இப்போ இந்த மைக் இருக்குல்ல, ரோட் மைக்கு, இதை நான் வாங்கும்போது twenty four thousand one pair only. நான் ஒரு ஒரு ஆள் தான் பேச முடியும். நான் மறுபடியும் இன்னொரு ஆள்கிட்ட கஸ்டமர்கிட்ட கூட இந்தா இந்தாங்க இந்தாங்க பேசுங்கன்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்தது. ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒன்று வந்து ரிசீவர், ஒன்று ரெக்கார்டர். ஓகே, ஸோ அது பண்ணியிருக்கோம். இதுவும் கிட்டத்தட்ட one and half two years ஆகிடுச்சிங்க. இப்போ தாங்க அதுக்கான நல்ல நாளும் காலமும் பிறந்திருக்கு. ஸோ இது Raj views ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், நல்லா ஜாலியாக இருக்கும். ஓகேங்களா? நிறைய வீடியோஸ் வரப்போகுது. Go beyond go beyond limits, ஓகேங்களா? இந்த பிராண்ட் வாங்கியிருக்கோம். ஏற்கனவே நான் இதே பிராண்ட் தான் வாங்கின மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்குது. பட் அமேசான் நான் லாகின் வேறு ஐடி போட்டதுனால எனக்கு அந்த ஆர்டர் ஹிஸ்ட்ரி இருக்கும்ல, ஒரு ஃபியூ இயர்ஸ்க்கு முன்னாடி ஆர்டர் பண்ணதெல்லாம் அது லிஸ்ட்டு வரும். ஆனால் அந்த லிஸ்ட்டு இல்லையே. ஸோ அதனால் வந்து நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா போகிறோம். Hey, what is is very simple. Okay, பார்க்குறது சிம்பிளாக தான் இருக்குது. எனக்கு ரொம்ப சின்னதாக இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்குது. கரெக்டாக என்னுடைய மடி சைஸே இருக்குது. வந்துட்டாயா டாயா ம் குட். இதில் என்ன ஒன்று விஷயம்னாக்க, இதில் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வந்திருக்கு. ஓகேங்களா? இது எல்லாமே ஆல்ரெடி ஃபிக்ஸ்டு வந்திருக்கு. நான் வாங்கும்போது ஃபிக்ஸிங்கே இல்லை, புரியுதுங்களா? நான் வந்து நம்ம தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இது வந்து ஃபிக்ஸ் பண்ணி வந்திருக்கு. இது இந்த மாதிரி தான் வாங்கணும். ஓகேங்களா? சம் பிளேசஸ் நீங்கள் வந்து ஒரு அன்ஸ்டேபிளான பிளேசஸ் இந்த மாதிரி தான் இருக்கணும். இது வந்து அன்ஸ்டேபிளான பிளேசஸில் மேடு பள்ளம் இருக்கும், ரோடில் வைப்போம், ஒரு சில ரோடு கம்மியாக இருக்கும், அந்த இடத்துல கொஞ்சம் ஆங்கிள் கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகணும் இது. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இது மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாமே வந்து நல்லாயிருக்கு. How can I fix it? ஆ எங்கள் தலைவர் பார்த்தார் தெரியுங்களா? அங்கே பாருங்கள், எங்கள் தலைவர் வந்து இங்கே பார்க்குறாரு. இந்த இடத்துல தான் பார்த்து வீடியோ எடுத்தது அவர். ஓகேங்களா? நாமெல்லாம் இங்கே வச்சு ஆங்கிள் பார்ப்போம், தளபதி அங்கே எடுத்தாப்புல. Okay, good. So நம்ம டாஸ்க்குக்கு ஏற்ற ஒரு கேமரா தான் வாங்கியிருக்கோன்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனோட இன்னும் இது எத்தனை எத்தனை நாட்கள் நம்ம கூட Travel பண்ணுறது பண்ணுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இது இன்னும் இந்த இடத்துல கொஞ்சம் ஃபிக்ஸ். ஓ ஓகே ஓகே, இது நம்ம டைட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேங்க. கேமரா இது ஆ ஓகே, இது ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து நம்ம ஆல்ரெடி ஒரு கிட்டு மாதிரி ஒன்று வாங்கியிருந்தோம். இதுலேயும் வந்து இந்த குட்டி கேமராவில் ஃபிக்ஸ் பண்ணுறது இது எல்லாமே நம்ம வாங்கினோம். ஆக்சுவலி இப்போ இப்போ தான் எல்லாமே தேவைப்படுதுங்க. எல்லாமே முன்கூட்டியே அட்வான்ஸ்டாக வாங்கி வச்சிட்டோங்க. அதுதான் ப்ளஸ்ஸு. இதெல்லாம் ஃபிக்ஸிங்கில் இருக்குது. இப்போ நாம் வந்து இதுதான் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ தேடிட்டு இருந்தோம். வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு, இதுதான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், கிடச்சிடுச்சு.
ஆ ஸோ இது வந்து ஸ்ட்ரைட் ஆகலையோ? ஆ இப்படி ஓகே, ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இப்படி வச்சிடலாம். ஓகே, அடுத்தது இதை இப்படியே ஃபிக்ஸ் பண்ணிவிடுவோம். கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, அடுத்தது நாம் நம்முடைய கேமராவை ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ரொம்ப டைட்டாக இருக்குடா சாமி. ஸோ ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ரொம்ப டைட்டாக இருக்குங்க. ஆக்சுவலி இது மாதிரி ஸ்ட்ராங்காக தான் இருக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஸோ ஆங்கிள் செட் பண்ணிவிட்டு ஆ ஓகே, இதுதாங்க நம்ம பிளான் பண்ணது. நம்ம பிளான் is on. அவ்வளோதான். ப்ளே ஆகிடுச்சா? ஓப்பன் ஆகிடுச்சு. குட் குட், செம. டடட்டட்டன். நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா, இது ஒரு ஷார்ட் வீடியோவாக ஒன்று ஒன்று போடுவோம். ஓகே, ஸோ ஹே எவ்ரிஒன், வணக்கம். இப்போ நாம் பார்க்குறது ஸோ D J I camera கிட்டத்தட்ட டூ அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆச்சுங்க. ஆமாம், டூ அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆச்சு இதெல்லாம் வாங்கி. இப்போ தான் நமக்கு வந்து டைம் கிடச்சிருக்கு. யூடியூப் சேனலில் ஒரு என்டர்டைன்மெண்ட்டான கேமிங் அண்ட் then பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு சூப்பரான ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு ஜாலியான ஒரு சேனலாக ஆரம்பிக்கணும் அப்படின்றதுக்காக ஸ்டார்ட் பண்ணி the Raj view அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்கோம். இது வந்து ஷார்ட் வீடியோ, ஓகேவா? இது வந்து the Raj view ஷார்ட்ஸில் தான் கிடைக்கும். ஸோ ஷார்ட்ஸில் வந்து நம்ம ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் மட்டும் நம்ம ஆட் ஆன் பண்ண போகிறோம். ஸோ எங்களுடைய வீடியோ பேஜ் வந்து the Raj view, அதில் நீங்கள் போயிட்டு கம்ப்ளீட்லி நீங்கள் எங்களுடைய ஃபுல் என்டர்டைன்மெண்ட்டான நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், அதெல்லாமே பாருங்கள். ஸோ இப்போ நம்ம வந்து ஃபைனலாக நம்ம வந்து ட்ரை வாங்கியிருக்கோம். கேமரா ஸ்டாண்ட், இது வந்து ரெண்டாவது ஸ்டாண்டு. என் பையன் ஆராய்ச்சிக்காக ஒரு கேமரா ஸ்டாண்ட் எடுத்துட்டாப்ல. ஸோ அது இப்போ ரெண்டாவது எடுத்திருக்கோம். ஸோ இதோடைய அவுட்புட் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே கூடிய விரைவில் ஒரு கம்ப்ளீட்டான ஒரு வியூ எல்லாம் வரப்போகுது, பார்க்க தயாராக இருங்க, ஓகேவா? என்னுடைய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இந்த சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, the Raj views அப்படிங்கிறதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, ஓகேவா? பாய். ஸோ என்னுடைய வீடியோ பிடிச்சதாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அடுத்தடுத்து நிறைய அப்டேட்ஸ் வரப்போகுது. நம்மளுடைய சூப்பரான என்டர்டைன்மெண்ட்டாக இந்த சேனலை கொண்டு போகணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. உங்களுடைய முழு ஒப்புதலுடன், உங்களுடைய முழு சப்போர்ட் மூலியமாக, ஓகேவா? பாய்.